ஒவ்வொன்றுக்கும் ஒரு மார்க் போட்டு எந்த கனி ரகம் மிகச்சிறந்த கனின்னு சொல்லி பார்த்தப்ப அவர்கள் கண்டறிந்தது வந்து சிவப்பு கலர் கொய்யாக்கு தான். இந்த சிவப்பு கொய்யா வந்து உலகத்தில் உள்ள மற்ற எல்லா கனி ரகங்களை விட ஒட்டுமொத்தமாக பயனளிக்கும் தன்மைக்கு வந்து இந்த சிவப்பு கொய்யா தான் சிறப்பானது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த கனி வந்து கொய்யா. நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கொய்யா பழம்னா அது ஒரு ரொம்ப அலட்சியமாக நம்ம ஆப்பிளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அங்கீகாரத்தை வந்து கொய்யா பழத்துக்கு கொடுக்கறதில்ல. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கொய்யா பழங்கிறது ஏதோ மார்க்கெட்டுகளில் வந்து கூறு போட்டு விற்கக்கூடிய ஒரு கனியாகத்தான் பார்க்கப்படுது. ஆனால் ஒரு ஆப்பிளுக்கு இருக்கக்கூடிய பயனை காட்டிலும் ஒரு ஆரஞ்சு பழத்துக்கு கிடைக்கக்கூடிய பயனை காட்டிலும் இந்த கொய்யாவுக்கு வந்து அந்த அளவுக்கு மருத்துவ பயன் இருக்குது அப்படிங்கிறது சமீப காலத்தில் உணவியல் கருத்துக்கள்லாம் வந்ததுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு. நிறைய நமக்கு வந்து வ வகைகள் இருந்தால் கூட வெள்ளை நிற உள்ளுக்குள்ளே நம்ம கடிச்சா வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய கொய்யாவும் சிவப்பு கலர் கொய்யாவும் தான் நிறைய நம்ம பார்க்குறோம். அதில் இப்போ நிறைய ஹைப்ரிடைஸ்டு வகைகள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா கொய்யா பழத்தினுடைய உணவியல் கருத்துக்கள் வந்து வெளியே வர ஆரம்பித்ததுக்கப்புறம் கொய்யா பழத்தில் ஜூஸஸ், நேச்சுரல் ஃப்ரெஷ் ஜூஸஸ் வந்து மிக அதிக அளவில் எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய அளவில் வந்ததுனால பல ஹைபிரிட் ரகங்கள்லாம் இதில் வந்துருச்சு. ஆனால் அந்த நாட்டு சிவப்பு கொய்யா, நாட்டு க ரகமான அந்த சிவப்பு கொய்யா தான் இருக்கிற ரகங்கள்லேயே மிகச்சிறந்த ஒரு கொய்யா பழம். இது ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னா, முதல் காரணம் என்னன்னா நம்மளுடைய இந்த பழ வகைகளில் நல்ல மலத்தை இழக்க வைக்கக்கூடிய தன்மை வந்து வந்து கொய்யாக்கனிக்கு தான் உண்டு. இப்போ உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து மலம் எளிதாக தினசரி காலையில் எந்தவித சிரமமுமின்றி கழியணும். அப்படி கழிய வைப்பதற்கு ரெண்டு பழம் தான் ரொம்ப அதிகமாக உதவிப்படும். அது ஒன்று வாழைப்பழம், இன்னொன்று வந்து கொய்யாப்பழம். இந்த கொய்யாப்பழம் வந்து வாழைப்பழத்தை காட்டிலையும் இன்னும் ஏன் மிகச்சிறப்பு அப்படின்னு நம்ம இதுக்கு ஏன் அதிக மார்க் கிடைச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சர்க்கரை நோயாளிகள் பலருக்கும் வந்து கனிரகங்கள் அதிகம் எடுக்கக்கூடாது. ஏன்னா இனிப்பான மாம்பழமும் வாழைப்பழமும் வந்து சர்க்கரை நோய் கட்டுப்பாடு இல்லாததில் இருக்கும்போது அதை எடுத்தோன்னா அது கூட கொஞ்சம் பிரச்சனையாயிடும். ஆனால் கொய்யாப்பழம் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஒரு கால் காவெட்டாக இருக்கும்போது அது கொஞ்சம் காய்த்தன்மையோடு இருக்கும் பொழுது சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த அதிக சர்க்கரை நிலைக்கு கொண்டு போகாது. ஏன்னா சர்க்கரை நோயாளிகள் வந்து ரொம்ப இனிப்பு அதிகமாக உள்ள பழங்களை தவிர்க்கணும். கொய்யா பழத்தில் வந்து இயல்பாகவே வந்து ஒரு நல்ல ஒரு லேசான துவர்ப்பும் புளிப்பும் இருந்து மெல்லிய இனிப்பு சுவை தான் அதில் இருக்கும். அந்த அளவுக்கு அது வந்து சிறப்பாக இருக்கிறதுனால இந்த சர்க்கரை நோயாளிகளும் அன்றாடம் தங்களுடைய உணவில் இந்த கொஞ்சம் காய்த்தன்மையோடு இருக்கக்கூடிய அதிகம் கனியாத கொய்யா கனியை வந்து அவங்க சாப்பிட்டுக்கலாம்.